அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் பல்லி சத்தம் போட்டுச்சு அப்படின்னா சில சகுனங்கள் அந்த காலத்திலேயே நம்மளுடைய முன்னோர்கள் கணித்து வந்திருக்காங்க. இதுதான் காலப்போக்கில் போகும்போது இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு நிறைய பேர் மறந்துட்டோம். ஆனால் நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தின் படி பார்த்தீங்க அப்படின்னா பள்ளியை நாம கடவுளாக பாவித்து தாங்க இன்றைக்கும் வழிபட்டுட்டு வரோம். நம்மளுடைய வீட்டில் குறிப்பிட்ட சில நாட்களில் பல்லி சத்தம் எழுப்பும்போது நாம் என்ன செய்தால் நல்லது, நம்மளுடைய வேண்டுதல் உடனே பலிக்குமா, நாம் என்ன இந்த நேரத்தில் செய்யக்கூடாது, பல்லி நமக்கு என்ன எச்சரிக்கை கொடுக்குது அப்படிங்கிறது எல்லாமே அந்த சத்தத்தை வச்சே சொல்லிடுவாங்களாம். அதே போல் கவுளி சத்தம் அப்படின்னு சொல்லி, கவுளி சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கு அப்படின்னு ஒரு படிப்பே அந்த காலத்தில் இருந்துச்சு அப்படின்னா பார்த்துக்கோங்க. பல்லி சத்தம் இரவில் கேட்டாலும் கூட பலன் உண்டா இல்லையா, இது வீட்டில் இப்படி சத்தம் போடும்போது எனக்கு இந்த விஷயம் நடக்குமா இல்லையா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்கள நம்ம பார்த்துருக்கோம். அதே போல் குறிப்பிட்ட இந்த திசைகளில் இருந்து இந்த பல்லிகள் சத்தம் போட்டுச்சு அப்படின்னா என்னென்ன பலன், இதை பற்றி தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீடுகளில் இந்த இடத்துல இருந்து பல்லிகள் சத்தம் போடும்போது நான் கவனித்தேன், என்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்துச்சு அப்படின்னலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு அந்த பல்லிகள் எந்த திசையில் இருந்து சத்தமிடுதோ அப்போ நாம் பல்லிகளை பார்த்து வணங்கி வழிபாடு செய்து வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த கடவுளை வணங்கி கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த உங்களுக்கு சரியான பலன் கிடைக்கும், உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மகாலட்சுமி தாய் பிடிக்கும் அப்படின்னா வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே போல் உங்களுக்கு ஜோதிட பலன்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும், உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்ததாக நான் இந்த தொழிலை தொடங்கலாமா வேண்டாமா, இது எனக்கு சரிப்பட்டு வருமா, செல்வ செழிப்பு எனக்கு இருக்கா, என்னுடைய பிள்ளைகள் நல்லபடியாக படிப்பாங்களா அப்படின்னலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். பல்லி சத்தம் போடுவது சில சமயங்களில் நல்ல பலன்களையும் சில சமயங்களில் கெட்ட பலன்களையும் குறிக்கலாங்க. பல்லி சத்தம் போடக்கூடிய திசை, நேரம் மற்றும் சத்தத்தினுடைய தன்மையை பொறுத்து நமக்கு பலன்கள் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பல்லி சத்தம் போடுறதை வச்சு சுபகாரியங்களை குறிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பல்லி சத்தம் போடும்போது சுபகாரியங்கள் நடக்க போவது, நல்ல செய்திகள் வரப்போகுது போன்ற நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சில நம்பிக்கைகள் இருக்குது. இதே போல் வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல்லி சத்தம் போடும்போது நீங்கள் நல்ல காரியத்தை நினைத்தா அந்த காரியத்தினுடைய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது.
இதே போல் தென்கிழக்கு திசையில் இருந்து பல்லிகள் சத்தம் போட்டது அப்படின்னா கண்டிப்பாக உறவினர்களுக்கிடையே சிறு சிறு கலக்கம் ஏற்படும், சிறு சிறு ஒரு பிரச்சனைகள் சண்டைகள் வரலாம் அப்படின்னு மனஸ்தாபங்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பண விரயம் ஆகுமா அப்படின்னு கேட்டால் தெற்கு அல்லது வட திசை, இந்த தெற்கு அல்லது வடக்கு இந்த திசையில் இருந்து தொடர்ந்து பல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா பண விரயம் கூட ஏற்படலாங்க. தொழிலில் சின்ன நஷ்டம் ஏற்படலாம், உடல் அசௌகரியம் ஏற்படலாம், தீய பலன்கள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறதால இந்த தெற்கு அல்லது வடக்கு திசையில் பல்லிகள் சத்தம் போட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இது போன்று நடக்கக்கூடாது, நஷ்டம் ஏற்படக்கூடாது, உடல் அசௌகரியம் ஏற்படக்கூடாது அப்படின்னு மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. சரி, நோய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் பல்லி சத்தம் போட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நோய்களும் கடன் பிரச்சனைகளும் சண்டை போன்ற தீய பலன்களும் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு நம்பப்படுது. இதே போல் பகை, வடகிழக்கு திசையில் பல்லி சத்தம் போட்டுச்சு அப்படின்னா பகை கூட வரலாங்க. யாருன்னு எதிர்பார்க்காதவங்க கிட்ட இருந்து கூட உங்களுக்கு பகை வரலாம். இதே போல் சில நேரங்களில் பல்லி அமைதியாக இருக்கும். ஆனால் இரவு நேரத்தில் சத்தத்தை எழுப்பினா பயத்தை ஏற்படுத்தும் என்பது நம்பப்படுதுங்க. அமைதியான, அதாவது சில நேரங்களில் பல்லி அமைதியாகவே ஒரு சத்தத்தை இடும், அது கண்டிப்பாக நமக்கு பயத்தை ஏற்படுத்தும். மேலும் இரவு நேரத்தில் பல்லி சத்தம் போடுது அப்படின்னா நல்ல காரியங்கள் நடப்பதற்கு அறிகுறியாக கூட கருதலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமே உங்கள் வீடுகளில் பல்லிகள் சத்தம் போட்டுச்சு அப்படின்னா அது எந்த திசையில் இருந்து எந்த மாதிரியான சத்தத்தை எழுப்புகிறது என்பதை கவனித்து பாருங்க. குறிப்பாக உங்களுடைய வீட்டில் வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை, அமாவாசை மற்றும் பௌர்ணமி போன்ற நாட்களில் பல்லி சத்தம் போட்டுச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் செய்திருங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே எதிர்பாராத நன்மைகள் உங்களை தேடி வரும். இந்த வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி, அமாவாசை தினங்களில் பல்லி சத்தம் போட்டால் அது உங்களுடைய வீட்டிற்கு நன்மைதான் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பல்லி உங்களுடைய வீட்டு உள்பக்கம் வெளிப்பக்கம் எங்கேருந்து சத்தத்தை எழுப்பினாலும் சரி, அந்த சத்தம் எங்கிருந்து வருது என்பதை நிச்சயமாக நீங்கள் கண்டுபிடித்து விட முடியும். பல்லி சத்தம் எழுப்பும் போது அந்த பல்லி உங்களுடைய கண்களுக்கு தென்பட்டாலும் சரி அல்லது கண்களுக்கு புலப்படவில்லை என்றாலும் சரி, அந்த இடத்திற்கு நேராக போய் அந்த திசையில் நின்று கொள்ள வேண்டும். கொஞ்சம் அட்சதையை கையோடு எடுத்துட்டு போங்க. அந்த அட்சதையை பல்லி சத்தம் போடக்கூடிய இடத்துக்கு நேராக தூவி விட்டு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதலை உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. வேண்டுதல் நிறைவேற மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பல்லி சத்தம் எழுப்பக்கூடிய இடத்துல நமஸ்காரத்தை செய்து கொள்ளுங்க. இப்படி செய்தால் நீங்க வைத்த வேண்டுதல் ஒரு சில நாட்களிலேயே பலிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த அட்சதையை எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசியில் கொஞ்சமாக நெய், மஞ்சள் தூள் இதை கலந்து தயார் செய்வது தாங்க அட்சதை.
எப்படிப்பட்ட வேண்டுதலை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கணும், கடன் பிரச்சனைகள் தீரணும், வீட்டில் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமையணும், குழந்தைகள் நன்றாக படிக்கணும், வீட்டில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க வேண்டும், இப்படி என்ன வேண்டுமோ உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வரம் அதை வேண்டிக் கொள்ளலாம். மேலும் உங்களுடைய வேண்டுதலுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் பல்லிகள் மீண்டும் சத்தம் எழுப்பினாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்மளுடைய வீட்டில் பல்லி வடிவத்தில் நடமாடக்கூடியது கட்டாயமாக நல்ல சக்தியாகத்தாங்க இருக்கும். நல்ல தேவதைகள் தான் பள்ளியினுடைய ரூபத்தில் வருவார்களே தவிர கெடுதல் செய்யக்கூடிய எந்த விதமான சக்தியும் பல்லி ரூபத்தில் நம்மளுடைய வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது என்பது நம்மளுடைய முன்னோர்களால் சொல்லப்படக்கூடிய நியதி. இதே போல் சில பேர் வீடுகளில் தினந்தோறும் பல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். இப்படி இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறது அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக கூட இருக்கலாம். உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வமே பள்ளியினுடைய ரூபத்தில் வந்து செல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இப்படி உங்களுடைய வீட்டில் பல்லி சத்தமிட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னா அதற்காக நீங்கள் பயமும் பட வேண்டாங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களுடைய குடும்பத்திற்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்று வேண்டிக் கொள்ளுங்க. அப்படி இல்லை அப்படின்னா குலதெய்வத்தை மனதார வீட்டில் இருந்தே பிரார்த்தனை செய்து கொண்டு வீட்டிற்கு எந்த கஷ்டமும் வராமல் இருக்க வேண்டும் அப்படின்னு வீட்டு முறைப்படி வீட்டிலேயே குலதெய்வ பூஜையை நடத்தலாம். இந்த பூஜை செய்த பிறகு வள்ளியினுடைய சத்தத்தில் நிச்சயமாக வித்தியாசத்தை உணர முடியும். நம்பிக்கை உள்ளவங்க நாம் இப்போ சொன்ன விஷயங்களை பின்பற்றி பலன் அடையலாம் என்பதே இந்த கருத்து. பொதுவாகவே இந்த பல்லிகள் சத்தமிடும்போது இது நல்லதா கெட்டதா, இது எப்படி இருக்கும், நம்ம வீட்டில் இப்போ இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் பயந்துக்க வேண்டாங்க. கண்டிப்பாக பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள் நம்மக்கிட்ட ஒரு செய்தியை சொல்ல வரும்போது நேரடியாக சொல்ல வர்றது முடியாது அப்படிங்கிற காரணத்தால் இது போன்ற ஜீவராசிகள் மூலமாக நமக்கு சொல்லி அனுப்புகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பல்லிகள் சத்தம் போடக்கூடிய திசையை வைத்தே அது நமக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது சொல்லிடலாம். அதே போல் தென்மேற்கு மூலையை நிருதி திசையில் இருந்து சொல்லுச்சு அப்படின்னா அதற்கு புதன் கிரகத்தினுடைய சாராம்சம் பொருந்தி இருக்கும் அப்படின்னும், இதன் காரணமாக இதனுடைய ஜன பந்துக்கள் வருகையும் இன ஜென்ம பந்துக்கள் நண்பர்களால் நன்மையும் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலும் மேற்கு திசையில இருந்து சொல்லுமானால் சனி கிரகத்தினுடைய சாராம்சம் பொருந்தி இருக்கும் எனவும் சஞ்சலமான சோதனைகளும் சங்கடங்களும் ஏற்படும் என்பதற்கு எச்சரிக்கையும் சொல்லப்படுது. மேலும் இதற்கு மேற்கு திசை அல்லது வீடு அல்லது அடுத்த மனையாக இருக்குமானால் உடனடியாக கெடுதல்களும் வந்து சேர்வதை எச்சரிப்பதாகவும், வடக்கு திசையானது வாயு மூலையில இருந்து பேசுமானால் சுப செய்திகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால இனிமே உங்க வீட்லேயும் பல்லிகள் சத்தமிட்டா நீங்க எந்த திசையில் எப்படி சத்தம் எழுப்புகிறது என்பதை பொறுத்து உங்களுக்கு நன்மை நடக்குமா அல்லது எச்சரிக்கையா என்பது எல்லாம் நீங்க புரிந்து கொள்ள முடியும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பல்லிகள் சத்தம் போடுறதை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.